வார்த்தைக்கு வார்த்தை திராவிட நாடு, நாமெல்லாம் இண்டி கூட்டணி என மேடைகளில் பேசி வந்தவர் முதல்வர் ஸ்டாலின். இந்த சூழலில் கேரளா, கர்நாடகா இரண்டு மாநிலங்களும் ஒன்றாக சேர்ந்து செய்த செயல் முதல்வர் ஸ்டாலின் தலையில் விழுவதற்கு பதில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தலையில் பெரும் விடியலாக விடிந்து உள்ளது. நேற்றைய தினம் Annamalai அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் திமுகவின் இந்தி கூட்டணி கட்சிகள் ஆளும் கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் கடந்த வாரம் தமிழக பதிவெண் கொண்ட சுமார் நூறு ஆம்னி பேருந்துகளை சிறைப்பிடித்து இரண்டு கோடி ரூபாய் அளவில் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆம்னி போக்குவரத்து துறை முடங்கியிருப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லும் பயணிகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தேசிய அளவிலான அனுமதி சீட்டு பெற்றுள்ள வாகனங்கள் குறித்து காலம் வரை எந்த மாநிலங்களுக்கும் செல்லலாம். இந்த நிலையில் திமுக அரசின் பேராசை காரணமாக பிற மாநிலங்களை சேர்ந்த வாகனங்களுக்கு திமுக அரசு கூடுதல் சாலை வரி விதிக்க துவங்கியது. இதன் காரணமாக பாதிப்புக்குள்ளான பிற மாநில ஆம்னி பேருந்துகளின் உரிமையாளர்கள் அந்தந்த மாநில அரசுகளை வலியுறுத்தி தற்பொழுது பிற மாநிலங்களில் தமிழக வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு காலாண்டுக்கும் தமிழக அரசு மற்றும் பிற மாநில அரசுகளுக்கு என ஒவ்வொரு பேருந்துக்கும் சுமார் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரி செலுத்த வேண்டிய நிலைக்கு தமிழக ஆம்னி பேருந்துகளின் உரிமையாளர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இதனால் பிற மாநிலங்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகள் கடந்த ஒரு வாரமாக முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் திமுக அரசு தனது பேராசை காரணமாக பிற மாநில வாகனங்களுக்கு கூடுதல் சாலை வரி விதிக்க துவங்கியதுதான். அதோடு மட்டுமல்லாமல் அந்த மாநிலங்களை ஆளும் தனது இந்தி கூட்டணி கட்சியினரின் நலனுக்காக இத்தனை நாட்களாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணவும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார் முதலமைச்சர் Mkstalin. பிற மாநில முதலமைச்சர் எல்லாம் அந்தந்த மாநில மக்கள் நலனுக்காக செயல்படும் பொழுது தமிழக முதலமைச்சர் Mkstalin மட்டும் தனது கூட்டணி கட்சிகளின் நலனுக்காக தமிழக மக்களை பலிகடா ஆக்கிக் கொண்டிருக்கிறார். உடனடியாக கேரளா, கர்நாடகா மாநில அரசுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக ஆம்னி பேருந்து போக்குவரத்து எதிர்கொண்டிருக்கும் இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வை எட்ட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். சென்னையை தலைமையிடமாக கொண்ட மூன்று ஆம்னி பேருந்து உரிமையாளர்களிடம் பேசிய பொழுது அவர்கள் தங்கள் ஆதங்கத்தை நேரடியாக வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த அரசு தங்களை நம்பியுள்ள தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை முடக்காமல் விடாது போல, வெளிநாட்டில் இந்தியர்கள் என்று சொன்னால் இருக்கும் பெருமை கூட அண்டை மாநிலங்களில் தமிழர்கள் என்று சொன்னால் இருக்காது போல, சகட்டு மேனிக்கு தமிழக பேருந்தை பார்த்தால் அபராதம் விதிக்கின்றனர். இந்த போக்கு மாற வேண்டுமென வேதனையை வெளிப்படுத்தியுள்ளனர்.